வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூசணி அம்பாளின் ரதோற்சவத்தை காண்பதற்காக இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் பக்தர்கள் படையெடுத்து செல்வதை அவதானிக்க முடிந்தது. குறிகாட்டுவான் இறங்குதுறைக்கு செல்கின்ற பாதை மக்கள் வெள்ளத்தினால் அலைமோதுவதை அவதானிக்கலாம். குறித்த பாதை அகலப்படுத்தப்படாமல் இருப்பதனால் பக்தர்கள் கடும் சிரமங்களின் மத்தியில் பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. குறிகாட்டுவான் இறங்குதுறைக்கு செல்கின்ற பாதையின் நிலையை நீங்களே பாருங்கள். இந்த பாதையால் எப்படி பயணிக்க முடியும் என்பதை ஒவ்வொரு அரசியல்வாதியும் துறை சார்ந்த அதிகாரிகளும் உங்களது உள்மனதை தொட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். பல வருடங்களாக திருத்தப்படாமல் இருக்கின்ற இந்த பாதையில் பல தடவைகள் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சினைகளை ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு வரப்பட்டிருந்தும் உரியவர்கள் கண்டும் காணாததும் போல் செயற்படுகின்றமையானது வேதனை அளிக்கின்றது. ஒவ்வொரு தமிழ் அரசியல்வாதிகளும் துறை சார்ந்த அரச அதிகாரிகளும் சுயநலம் சார்ந்தும் சுயநல அரசியல் லாபம் கருதி செயற்படுவதற்கு அடையாள சின்னமாய் குறிகாட்டுவான் இறங்குதுறை இன்றும் சாட்சியமளிக்கிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பயணிக்கும் ஒரு இறங்குதுறைக்கான பாதையை சீர் செய்வதற்கு கூட தகுதியற்றவர்களாய் நமது அரச அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் மாறியுள்ளார்களா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. வீதியோரமாய் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அணைக்கட்டுகள் உடைந்தும் உடையாததுமாய் வெடித்தும் வெடிக்காததுமாய் இருப்பதை அவதானிக்கலாம். மற்றும் மாதக்கணக்கில் ஒளிரப்படாத நிலையில் காணப்படும் மின்விளக்குகளை பாருங்கள். இதை சீர்படுத்துவது யாருடைய பொறுப்போ? ஆகவே குறிகாட்டுவான் இறங்குதுறையும் இறங்குதுறைக்கான பாதையும் இனிமேலாவது உரியவர்களின் கண்களுக்கு புலப்படுமா?